அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோயிலோட ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா நவம்பர் மாதம் நான்காம் தேதி கொடியேற்றத்தோட ஆரம்பமாக இருக்கு. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலுமே தினமும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற உள்ளது. பல்வேறு வாகனங்கள்ல சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி வீதி உலா வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று இரவு ஒரு மணிக்கு அருள்மிகு காந்திமதி அம்பாள் தங்கமுலாம் சப்பரத்துல கீழரத வீதி வழியாக கம்பா நதி அருள்மிகு காமாட்சியம்மன் திருக்கோவிலுக்கு சென்றடைகிறார். பதினான்காம் தேதி அன்று பகல் பனிரெண்டு மணிக்கு கம்பா நதி அருகே உள்ள காட்சி மண்டபத்துல அருள்மிகு காந்திமதி அம்பாளுக்கு அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் காட்சி கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடைபெற உள்ளது. அதன் பிறகு மாலை மாற்றும் நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற உள்ளது. பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியன்று அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள் நெல்லையப்பர் கோவில் ஆயிரங்கால் மண்டபத்துல அருள்மிகு நெல்லையப்பருக்கும் அருள்மிகு காந்திமதி அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. அன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு சுவாமியும் அம்பாளும் பட்டின பிரவேச வீதி உலாவும் நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரைக்கும் ஊஞ்சல் மண்டபத்துல ஊஞ்சல் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அருள்மிகு காந்திமதி அம்பாளும் சுவாமி நெல்லையப்பரும் ரிஷப வாகனத்துல மறுவீடு பட்டின பிரவேச வீதி உலாவும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்க. நன்றி, வணக்கம்.